நல்லா கொஞ்சம் பள்ளம் போடுவாங்க. இப்பயே பள்ளம் போட்டுரு.
பாரு பார்த்தா குடியாங்க.
இப்பயே பள்ளம் போட்டா டக்குன்னு வந்துடும்.
ஏப்பா வேணாங்க. ஏய்.
கோயில போட்டு, கோயில போட்டு எகிற போகுது திருப்பியும். கோயில கோயில போடுறியா?
அது பாரு, அது பாரு, வா. சரியா? ஆஹா, போற, உழு, உழு, உழு.
என்னண்ணா?
Action madam, action madam, action madam.
எப்படி நிற்கிறான் பாரு, இந்த பெரிய முருகர் இடுப்பு வளைச்சிருந்தா இப்போ கை காட்டு, கொட்டினத்தை காட்டு.
ரத்தம், ரத்தம் வரல. அது எப்படி நம்புவாங்க? ரத்தம் வரணும்டா.
நல்லா ஒயிட்டாக தான் வாங்கிக்கிறாரு கையில்.
கே கொட்டுப்பா, பொறுக்கி.
குசுமா இருக்கும், குசுமா தான் இருக்கும்.
பரவாயில்ல.
தேயிலை தனி பொறி போடு.
எப்பா, தேடி கல் எடுப்பா, கல் எடுப்பா, கல் எடுப்பா, கல் எடுப்பா.
2, 4 கிலோ போடுப்பா, பரவாயில்ல. என்ன, விரால் தானேண்ணா?
சொன்னாங்க, முனியாண்டி தாங்கிறாரு மீன்.
சரி, உனக்கு எத்தனை கிலோ வேணும் விரால்? பெருசு தான், சின்னது கிடையாது.
போடு. நைட்டு.
இப்போ பெருசாக வேணா பெருசாக போடு, சின்னதாக வேணா சின்னதாக போடு. போடு, அதுனா. எங்கண்ணா சாமிங்க?
பெருசு ஒன்று போடணும் பாருங்க. அங்கே கையில் எப்படி அங்கே?
2 கிலோவா?
என்ன அடிபட்டு இருக்குது பாரு, பின்னாடி.
அடியில் இது நான் தழை ஒட்டி. இரு, இரு, மாமா, இரு, மாமா.
என்ன வச்சு பாருப்பா.
ஏய், முடிச்சு போட்டதுடா. எல்லாத்தையுமே தான். போதுமாம்மா?
இது போடு, இது போடு.
இருடா, இருடா. அது சின்னது.
இதுல போ.
கோயிலில் போடுன்றோம்.
வா, இது வா, வா, புண்ணா குறவு தண்ணி ஊற்றிக்கிட்டா.
குறை வயிற்றுல விரல போய் ஃபஸ்ட் எடு, விரல் விரல் தூக்கி போடு.
இந்த பள்ளத்தில் தானே வந்தது, அது லாஸ்ட்டில் பிடிச்சிக்கலாம்.
மேலே மொத்தம் எல்லாம் தண்ணியிலே இருக்கும் பாரு.
தான் தண்ணிலேயே இருக்குது.
ஒன்றே போட்டு பாட்டில் போட்டுருக்கோம்பா. எல்லாம் இருக்குப்பா பாட்டில் தூக்கி மாதிரி பார்ப்போம். ஒன்றில் போட்டு எல்லாத்தையும் தண்ணி போட்டு பார்ப்போம். ஒரு இல்லை.
ஆள் என்னங்கிறான் வருவான்.
ம்.